அதே கிரவுண்டு அதே டீம், ஆனா மேட்ச் மட்டும் வேற. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு CSK vs Gujarat match வந்து அகமதாபாத் கிரவுண்ட்ல வந்து நடக்க போகுதுங்க. இந்த கிரவுண்ட்ல வந்து கடைசியா CSK vs Gujarat எப்ப மோதினது? போன ஃபைனல் அப்ப வந்து மோதினது. அந்த மேட்சை வந்து மறக்க முடியுமா? ஏன்னா கடைசி 2 பால்ல 10 ரன் எடுத்தா வின்னு அப்படின்னு நிலைமை சிஎஸ்கேக்கு வந்து இருந்துச்சு. அப்ப அந்த சமயத்துல ஜடேஜா வந்து ஒரு 6 ஒரு 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு ரொம்ப அழகா மேட்சை வந்து வின் பண்ணி கொடுத்தாரு. இதனால சிஎஸ்கே வந்து அழகா கப்பை வந்து தட்டி தூக்கிட்டோம். இப்ப அந்த ஒரு விஷயத்த ஞாபகப்படுத்தும் விதமா இப்ப ஜடேஜா வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, நேத்து வந்து கிரவுண்ட்ல பிராக்டிஸ் பண்ணும்போது அவர் வந்து போன தடவை அடிச்ச அந்த வின்னிங் ஷாட் 4 வந்து அடிச்சிருக்காருங்க. அதை வந்து அடிச்சுட்டு எப்படி வந்து ஓடி வந்தாரோ அதே மாதிரியே ஓடி வந்திருக்காரு. இந்த ஒரு வீடியோ வந்து சிஎஸ்கே ட்விட்டர்ல வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. இப்ப இந்த ஒரு வீடியோ வந்து வைரலா வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்ப இந்த CSK vs Gujarat match வந்து நம்ம சிஎஸ்கேக்கும் பிளே ஆஃப்க்கு போறதுக்கு ரொம்ப முக்கியம், குஜராத்தும் ஐபிஎல்ல வந்து நீடிக்கிறதுக்கு இந்த மேட்ச் வந்து ரொம்ப முக்கியங்க. அதனால இந்த ரெண்டு டீமுமே எப்படியாவது உயிரை கொடுத்து விளையாண்டு ஜெயிக்கிறதுக்கு தான் வந்து பார்ப்பாங்க. ஆனா இந்த மேட்ச்ல வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டாஸை வந்து வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணணுங்க. அந்த மாதிரி இருந்தா தான் ஜெயிக்க முடியும். ஏன்னா இந்த அகமதாபாத் கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் செகண்ட் பேட்டிங் பண்றவங்க தான் வந்து அதிகமா வந்து வின் பண்ணிருக்காங்க. இதனால சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா ருத்ராஜ் காயக்வாடு நம்ம மேட்சை வின் பண்றோம்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், அதனால முதல் டாஸை வின் பண்ணுங்கப்பா. ஏன்னா இது வரைக்கும் கிட்டத்தட்ட 10 மேட்ச் வரைக்கும் வந்து டாஸ்ல வந்து தோத்துட்டீங்க. அதே மாதிரி இந்த மேட்ச்லயும் டாஸ்ல வந்து தோத்தீங்க, ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால இந்த மேட்சை நம்ம வின் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம டாஸை வந்து வின் பண்ணி பவுலிங் வந்து சூஸ் பண்ணணும். அப்பதான் நமக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப நம்ம டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து குஜராத்தை 200 ரன்னுக்குள்ள எப்படியாவது வந்து கண்ட்ரோல் பண்ணணுங்க. எக்காரணத்து கொண்டு 200 ரன்னுக்கு மேல வந்து எடுக்க விட்டுறக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு பவுலிங்கை வந்து கொடுத்து கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம செகண்ட் பேட்டிங் பண்ணி அதை வந்து ஈஸியா வந்து சேஸ் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம வந்து பவுலிங்ல ரொம்பவே வந்து திணறோம். இப்போ முஸ்தபிசர் ரஹ்மானும் இல்லை, பத்திரனாவும் இல்லை. ஸோ இவங்கெல்லாம் இல்லாம ஓவர் கம் பண்ணி நம்ம பவுலிங் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்கு. ஆனா நமக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, போன மேட்ச்ல வந்து இவங்க ரெண்டு பேரும் இல்லாம கம்மியான ஸ்கோரை வச்சு டிஃபெண்ட் பண்ணி ஈஸியா வந்து வின் பண்ணிட்டோம். அதே மாதிரி கான்பிடென்ட்டோட இந்த தடவையும் வந்து பவுலிங் போடணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஒருவேளை வந்து வழக்கம் போல டாஸ்ல வந்து தோத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி ஒரு மிகப்பெரிய டார்கெட்டை வந்து குஜராத்துக்கு வந்து கொடுக்கணுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பவர் பிளேல விளையாண்ட மாதிரி விளையாண்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நம்ம வந்து குஜராத் கிட்ட வந்து மண்ணை கவிடுவோம். பவர் பிளேல வந்து முடிஞ்ச அளவுக்கு அதிரடியா வந்து விளையாண்டு எப்படி வந்து எஸ்ஆர்எஸ்லாம் வந்து பவர் பிளேல வந்து விளையாடுறாங்களோ அது மாதிரி வந்து அதிக ரன்னை வந்து சேர்க்கணும். அப்படி இருந்தாதான் நமக்கு வந்து வெற்றி வாய்ப்பு வந்து இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா போன 2 மேட்ச்ல வந்து பவர் பிளேல நல்ல ஒரு இன்னிங்ஸ் தான் வந்து கொடுத்தோம். மிடில் ஆர்டர்ல வந்து சொதப்ப வந்து ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா 2 மேட்ச்ல வந்து சிவம் துபே வந்து டக் அவுட் ஆயிட்டாரு. அதனால நமக்கு வந்து ஸ்கோரே வந்து வரல. அதனால அவங்க பாட்டுக்கு பவர் பிளேல நல்லா விளையாண்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மிடில் ஆர்டர்ல சொதப்புனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வந்து கஷ்டமா வந்து போயிடும். சிஎஸ்கே வந்து நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அதிரடியா வந்து விளையாண்டு ஒரு 200 220 ரன்னு வரைக்கும் எடுக்கணுங்க. அந்த மாதிரி எடுத்தா மட்டும்தான் நம்ம அந்த ஸ்கோரை வந்து டிஃபெண்ட் பண்ணி ஈஸியா வந்து ஜெயிக்க முடியும். இல்ல வழக்கம் போல நாங்க 200 ரன்னுக்குள்ளே அடிப்போம், அதை அடிக்கிறதே பெரிய விஷயம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோவான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வந்து கஷ்டமா வந்து போயிடும். இப்ப சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் ஜெயிச்சே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்து இருக்காங்க. ஒருவேளை இந்த மேட்ச் வந்து தோத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் 2 மேட்ச்ல வந்து நமக்கு ப்ரெஷர் ஆயிரும். இதுல அடுத்த மேட்ச் ராஜஸ்தான் கூடலாம் வந்து விளையாட போறோம். அதனால இந்த மேட்சை ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. பொறுத்து வந்து பார்க்கலாம் இன்னைக்கு மேட்ச்ல சிஎஸ்கே என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்ச்ல யார் வின் பண்ணுவா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.